Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, Chinna Marumagal சீரியலோட ஏப்ரல் இருபத்தி எட்டு மண்டே எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம்ப்பா. ஸோ இன்னைக்கு எபிசோட் எங்கே முடிஞ்சிருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, சித்ராவும் ஈஸ்வரியும் வர்றாங்க. அவங்களுக்கு ஒரு டவுட் வருது. ஈஸ்வரிக்கு டவுட் வரல, சித்ராவுக்கு டவுட் வருது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த தமிழ் இருக்கால, அவள் எதுக்கு பம்பிட்டு நின்றுட்டு இருந்தா அந்த மலருக்கு பின்னாடி அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு டவுட் வருது. அந்த இடத்துல முடிச்சாங்க அப்படின்னு இருக்க செம்மையாக முடிச்சிருக்கிறாங்கப்பா. அவங்க பார்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ட்டு அந்த இடத்துல இருந்து தமிழ் இன்னும் எஸ்கேப் ஆகலை அப்படிங்கிறதுனால வந்து ஸோ அவள் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன் அப்படி மாட்டிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னும் கதை இன்ட்ரெஸ்டிங்காக போகல அப்படிங்கிறதாப்பா. ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகலாம் அப்படிங்கிறதான். அதை இன்னும் வந்து ஹோல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இவ மாட்டினா அப்படின்னா வந்து ஆல்ரெடி வந்து சேது வந்து உனக்கு டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன் அப்படிமா சொல்லியிருக்கிறான்ல, இந்த டைமில் இவ மாட்டினா அப்படின்னா இன்னும் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எக்ஸைட்டிங்காக அதாவது சீரியலை மூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவளை வழக்கம் போல் வந்து வீட்டுக்கு வெளியே உட்கார வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல தான் இப்போ தாமரையும் அவங்க அம்மாவும் இருக்கிறாங்கல்ல. ஸோ அதனால வந்து அவளை அங்கே வைக்காமல் அவங்க வீட்டுக்கே அனுப்பிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேறு எதுலையாவது பொய் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, குழந்தை மேட்டரில் பொய் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறனால வந்து பிரச்சனையே ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படியும் சும்மா இருக்க மாட்டான்ப்பா. சேதுக்கு மட்டும் இது தெரிஞ்சது கண்டிப்பாக வந்து அவனே வந்து அமுச்சு விட்ருவான், அந்த அளவுக்கு கோவப்படுவான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படி தான் வந்து எபிசோட் இன்றைக்கி எபிசோட் இருந்து முடிஞ்சதை வச்சு ப்ரெடிக்ஷனாக வந்து மண்டே எபிசோட் இப்படி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.